அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள். அடுத்த நிகழ்வுகள் தொடர்ந்து இருக்கின்ற காரணத்தினால் நம்முடைய ஐயா திரு சூரியநாராயண ஐயா அவர்களை ஒரு 5 நிமிடம் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இங்கே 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 வா, இங்கே இங்கே வாங்க.
ஐயா, அவர் இப்ப சிவாஜி கணேசனாக உருவெடுத்து
தெரியும் அவரு.
மக்களை ஒதுக்குவது மகிழ்.
இப்போ பெரியவர்களே, ஒரு நிமிடம் என்னை கவனியுங்கள். திரு சூரியநாராயணன் அவர்கள் நான் கல்லூரியிலே படிக்கின்ற பொழுது எனக்கு ஆசிரியர். திரு சூரியநாராயணன் அவர்கள் ஆசிரியர் மட்டுமல்ல, நடிகர். இப்பொழுது நடிப்பார், நீங்கள் எல்லாம் காணலாம். பல்வேறு நிலையிலே கொடைவள்ளல், வள்ளல், ஆசிரியர், பேராசிரியர். நான் 1974 கோவை ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தேன். அப்போ ஐயா வந்து எங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுப்பார். இப்போ திடீர்னு பார்த்தோம்னா நம்முடைய செயலாளர் நம்ம இளைஞர், யாரு நம்முடைய இளைஞர் இல்லை, எங்களை எல்லாம் விட அவர் 10 வயசு 20 வயசு இளைஞர் திரு சிவலிங்கம் ஐயா வந்து சூரியநாராயணன் அவர்கள் பேசுவார்னார். என்னடா அது நம்ம காலேஜில் படித்தாராச்சே, இங்கே அப்புறம் இவர் வந்தார் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், கல்லூரியில் பேராசிரியர் இருந்தார் அவர் தான். ஆமாண்ணா.
ஐயா, சூரியன் எங்கும் இருக்கும்.
இப்போ ஆமா, சூரியன் இல்லைன்னு நாம் இல்லை. அதனால எனக்கு இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இப்போ 1974க்கு போயிட்டேன். 25 வயசு அளவுக்கு எனக்கு இப்போ வீரம் வந்து வச்சு. வீரமங்கை வேலுநாச்சியாருடைய நினைவில் எப்படியெல்லாம் நிகழ்ச்சிகள் நடந்து போகின்றது என்பதை பாருங்கள். பாண்டிச்சேரிக்கு சொந்தக்காரர்கள் இங்கே வந்திருக்கிறார். பாண்டிச்சேரி, மதுரையில் போய் ராமநாதபுரத்தில் டீச்சராக செய்த பிரின்சிபலாக இருந்தாங்க. சிவகங்கை அரண்மனைக்கு போயிருக்காரு. நம்ம வி.ஏ. நடராஜர் ராமநாதபுரம் அரண்மனைக்கு போனார், சிவகங்கை அரண்மனைக்கு போனார். நான் பசும்பொன்னுக்கு போயிருக்கேன். இத்தனை எல்லாமே இங்கே ஒரு இடத்துக்கு வந்து சேருதுன்னு சொன்னால் இதுக்கு ஒரே மூல காரணம் நம்முடைய சிவலிங்க ஐயாவுன்னு கூட சொல்லலாம். இல்லைன்னு இத்தனை வருமா? சூரியன் வருது, சந்திரன் வருது, 27 நட்சத்திரம் வருது. அண்ணா இவருக்கு நம்ம நெறியாளர் அவரெல்லாம் விட்டோன்னா இந்த மைக்கும் போதாது, நேரம் போதாது, இந்த கூட்டம் போதாது. அவ்வளோ அருமையான திறமையான நெறியாளர்கள், பண்பாளர்கள், அன்பாளர்கள், தன்னுடைய நேரத்தை எல்லாம் இந்த பொது நல நோக்கிலேயே செலவழிக்கக்கூடிய பெரிய பெரிய மனிதர்கள். நம்ம முத்து இருக்கார் பாருங்க. முத்து வந்து நின்னாருன்னா ஆளை பார்த்தா ஒல்லியா இருப்பாரு, 10 பேர் தெரிஞ்சு போடுவார். அந்த அளவுக்கு வீரமும் விவேகம் உள்ள நேதாஜி இளைஞர் சேனையினுடைய தலைவர். நமக்கு ரொம்ப காலமா அவர் எனக்கு பழக்கம் இருக்கு. அது மாதிரி நம்முடைய நம்முடைய பெரும்பாலும் அவரை தொட்டு வணங்குறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அவரை நான் வணங்கி இந்த நிகழ்ச்சியிலே அவர் பங்கு வருவார். நேரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் தன்னுடைய உரையை நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வினையால் வினையாக்கி
இந்த அருமையான விழாவில் ஐயோ வேணாம் வேணாம், இப்படிதான் இந்தி வாத்தியார் காரில் வந்து ஜரிகை வெட்டிட்டு போயிட்டான். ஒரு நல்லா இருக்கும்
வினையால் வினையாக்கி போடும். அந்த சமயம் உங்களை பயன்படுத்திக்கலாம்.
74 எங்கேங்க, 2024 எங்கே ஒரு வாத்தியார் ஞாபகம் வச்சிருக்கா அப்படின்னா அதான் என் தாய் வயிற்றில் நான் பிறந்ததுக்கு பெருமை. எவன் பெரிய ஆஸ்பத்திரியில் ஒரு ஏழைக்கு உதவி செய்கிறானோ, எந்த அரசு கலைக்கல்லூரியில் ஒரு ஆசிரியர் வந்து மாணவனுக்கு தன்னை மறந்து பாடம் நடத்தி பெற்ற தாய் பால் இல்லாத நேரத்துக்கு கூட வருத்தி பால் கொடுக்குற மாதிரி இவங்களையெல்லாம் வளர்த்ததுனால இப்போ ஆனந்த கடலில் நான் நீந்துகிறேன். தொழில் வாங்கின பென்ஷன், நான் பெண்ணையும் நம்பல, சன்னையும் நம்பல, பென்ஷனை நம்பி பென்ஷன் இங்கிலீஷ்கார கரெக்டாக பென்ஷன் கொடுத்துருக்கான். ஆனால் 5 நிமிடத்துக்குள்ளே பேசுறது தான் கஷ்டம். திருக்குறள் மாதிரி. இந்த வேலுநாச்சியாருக்கு எனக்கு என்ன தொடர்பு அப்படின்னா, அந்த அம்மாவுடைய சரித்திரத்தை படித்து எனக்கு பூரிப்படைந்து 2 மகனையும் அந்த அம்மாவுடைய விருப்பாட்சியில் கொண்டு போய் எங்கே சமாதி இருக்குதோ அந்த இடத்துல போய் 2 பெண் குழந்தைகளை வச்சு அந்த மண் எடுத்து 2 வச்ச ஒரு உள்ள வந்து சில்வர் மெடலிஸ்ட் உயரமாக வளர்ந்துட்டான். ரெண்டாவது பொண்ணு இதே பெரிய ஆஸ்பத்திரி எப்படி மயக்கம் வேணும், நம்ம அங்கே போனதுனால கிடைச்சதுன்னு இல்லை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பருக்கு நடராஜா, நம்பருக்கு நாகராஜா. ஆகவே இந்த 5 நிமிஷத்துக்குள்ள என்ன நான் சொல்லணும்னா, நான் ஆங்கில தமிழ் மீடியத்தில் படித்து PhD ஆங்கிலத்தில் வாங்கினேன். எவ்வளோ அவமானப்பட்டிருப்பேன்னு நீங்களாம் தெரிஞ்சுக்கோங்க. வாத்தியார் ஹாப்பி நியூ இயர், நான் ஷேம் டு ஷேர்னு ஓங்கி அரைஞ்சார். என்னடா இங்கிலீஷ் இப்படி பேசுகிறேன்னு, என்னுடைய கெப்பாக்குட்டியே அவ்வளோதானுங்க அப்படின்னு இதே படித்து படித்து மேலே வந்து அதுக்கு அண்ணா முக்கியமாக பச்சையாக பேசின வாத்தியார் பொய் சொல்லல, அண்ணானுடைய உரைநடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, கலைஞருடைய பேச்சு பிடிச்சிருச்சு. இதெல்லாம் பார்த்து இங்கிலீஷ் ஒன்றும் இல்லைன்னு எப்போ தெரிஞ்சதுன்னா, நான் MA ஆங்கிலத்திலேயே கிளாஸில் வந்து தமிழில் பாடம் நடத்துறேன். ஒருத்தர் ஒன்றும் புரியலேங்கிறான். சார் என்ன சார் எக்ஸிஸ்டன்ஷியலிசம்ங்கிறா, ஒன்றுமே புரியலேன்னு. ஆனால் ஒன்று எம்ஜிஆர் பாடுறார், நாளை என்பதும் இல்லை என்று நடக்கும் வாழ்க்கை தான் எல்லை. தீர்ந்து போச்சு. நடிப்பு, சேர்ப்பு, பாட்டு, சிதம்பரம் ஜெயராம் மாதிரி பாட முடியாது, சிதம்பரம் ஜெயராம் மாதிரி பாட முடியாது. நூர்ஜானுக்கு அவனா பெரிய தாஜ்மஹால் கட்டலாம். ஆனால் அந்த பாட்டில் கொண்டு வந்த பட்டுக்கோட்டை 3, அந்த தான் ஒரு சாதாரண பெண் தான், அதுக்கு எப்படி அவ்வளோ பெரிய தாஜ்மஹாலை கட்டினா அதை டிசைன் பண்ணுங்கன்னு கலைஞர் கேட்குறாரு. உடனே சொல்கிறார், சிதம்பரம் ஜெயராம் மாதிரி பாடுறேன்.
சிதம்பரம் ஜெயராமா இருப்பாங்க. அன்பின் அமிழமே, வாயை பார்க்காதீங்க, போன குறையும். அன்பின் அமிழமே, அழகின் சிகரமே, ஆசையின் வடிவமே, உலகின் அதிசயமே, காவியம்மா நெஞ்சில் ஓவியம்மா. என்னங்க முத்தமிழின் தேனெடுத்து முப்பாலிலே கலந்து எப்போதும் கலந்திருப்போம். இதை விட என்ன இங்கிலீஷில் என்ன சொல்லிட போகிறான்? நான் ஃபெயிலாகி எவ்வளோ ஒருத்தன் தன்னை தாழ்த்தி கொள்கிறான், ஆண்டவனால் போடப்படலாம். ஃபெயிலாகி ஃபெயிலாகி படிச்சுட்டு எங்கள் அப்பாட்ட போய் கேட்டேன், இல்லைப்பா எல்லாம் பாஸ் பண்ணிட்டான், முதல்ல பாஸ் பண்ணால் வெட்டிடா, ஃபெயிலாகி ஃபெயிலாகி பாஸ் பண்ணிட்டா சரித்திரம் அப்படின்னு. சும்மா எனக்கு சந்தோஷம் இல்லை. ஒரே ஒரு படிச்சு சொல்லிடுறேன். சில பேர் மைக் அடிச்சா விட மாட்டாங்க. முத்தாய்ப்பா இந்த கண்ணதாசனுடைய பாடல் எவ்வளோ உயர்ந்தது, அது இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பாதி பாட்டுக்கு மேலே பண்ணிட்டேன். ரொம்ப நான் எனக்கு மனம் கவர்ந்த பாட்டு என்னன்னா, இங்கிலீஷில் சொல்கிறான், ஸ்ட்ரீம் ஆஃப் கான்ஷியஸ். பழைய லவ்வரு இப்போ கல்யாணம் ஆகி போயிடுச்சு, இல்லை கல்யாணம் ஆகாமல் இருந்தது, இல்லை இவங்க போய் கேட்குறாங்க சொன்னாங்க, ரெண்டு லவ் பண்ணிட்டோம், என்னங்க நீ கல்யாணம் பண்ணி அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பெரிய வம்பா போயிடும். இல்லை நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம், இதான் மூணு தான். பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சரை ஒரு பாட்டில் சொல்லணும். இப்போ பாடிட்டு இருக்கேன் பாருங்க. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. இங்கிலீஷை படிக்கணும் சொல்றான். அடுத்தது, வாழ சொன்னால் வாழ்கிறோம், வழியா இல்லை பூமியில். செகண்ட், இவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அடுத்தது, வாழ நினைத்தோம் வாழ்கிறோம். தீர்ந்து போச்சு. அவனை பார்க்குறான், பிள்ளையை பார்த்துட்டு சொல்கிறான். அந்த மாதிரி நடிகெல்லாம் போச்சுங்க. பாலினும் சாவித்திரி பார்த்து பாட்டு எழுதுறான். பாலினும் மென்மை பணியிலும் மென்மை, பச்சை இளம் குழந்தை மொழி சொல்வது உண்மை, ஏன் என்று சொன்னாலும் தேனாகுமா, தேன் என்று சொன்னாலும் நீயாகுமா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ. பாடின ஒருத்தர், எழுதுன ஒருத்தர், நடிச்சவர் ஒருத்தர். ஆனால் கடைசியில் போடலாம் நடிச்சவனுக்கே போகுது. இதுதான் உலகம். திருவள்ளுவரை பற்றி 1000 பேர் எழுதுனாங்க. பாலச்சந்தர் போய் கேட்டார் கண்ணதாசன், இப்படி ஒரு சின்ன சமாதானம் சொல்றான். காதலி வந்து காதல் விட்டுட்டு வேறு கல்யாணம் பண்ணிக்கிறான். இவன் விஷயம் முடிச்சுட்டு ஒரு கவிதை 3 லைன் எழுத சொல்கிறான். இதை உலகத்தமிழ் கழகத்துடைய மேடையில் அத்தனை பேருக்கும் சமர்ப்பிக்கின்றேன். இது மாதிரி உலகத்தில் எழுதுறதுக்கு எவனுமே கிடையாது. விஷயம் முடிச்சுட்டு அவர் கவிதை எழுதி தர்றான். இதுதான் வரி. கிங் சொல்றான், if poetry not comes as snatch better not comes at all. கவிதை எப்போ உடனே வரவில்லை என்றால் கவிதை எழுத வேண்டாம். பேச்சுன்னா உடனே கேட்டால் அப்புறம் நாளைக்கு பேசுறேங்கன்னு சொன்னால் நீ பேச்சாலும் இல்லை. கண்ணுவரோ அதை பற்றி திருக்குறள் ஏதாவது சொன்னால் அவன் பேசணுன்னா இது இல்லை. சொல்கிறான் பாருங்க, 3 லைனுங்க 10 லட்சம் மக்கள் எந்திரிச்சுன்னு அப்படியே அழுகுறாங்க. விஷம் குடிச்சிட்டு நான் சாகிறேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்ன லைன் சொல்கிறான்? சீதைக்கு பின்னாலே, இதோட நிறுத்திக்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேன், ஒரு கிளைமாக்ஸ் இது கொடுத்த நேரம் மீறிடுச்சு, இதை முடிச்சிடணும். சீதைக்கு பின்னாலே மிதிலை என்னாச்சு? கம்பராமாயணத்தை 1000 பேர் பிஹெச்டி பண்ணா 4 லைன் கம்பராமாயணம் எழுத முடியல. மிதிலைக்கு பின்னாலே மிதிலைக்கு பின்னாலே சீதை, மதுரைக்கு பின்னாலே சீதைக்கு பின்னாலே இதாச்சு, மதுரைக்கு பின்னாலே மதுரை என்னாச்சு? யாருக்கு பின்னாலேங்க? அன்னைக்கு பின்னாலே. இல்லை, சீதைக்கு பின்னாலே மிதிலை என்னாச்சு? சிலம்புக்கு பின்னாலே மதுரை என்னாச்சு? காவியம் எழுதாத காகிதம் என்னாச்சு? கமலா இல்லாத வாய் என்னாச்சு? இது அப்படியே ஹிந்தியில திருப்பி போடுறான் பாருங்க. மொழியே தெரியாத ஒரு பாஷையை ரசிக்கிறவன் தமிழ ஒருத்தன் தான். அது கலைஞர் எழுதினார், எது ஹிந்தி படத்து விழாவுக்கு வந்திருக்கீங்கன்னு. இசைக்கு மொழி இல்லை, எல்லா மொழிக்கும் இசை உண்டு. கோரா காகஸ் கா யே மன் மேரா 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 மேரா, இஸ்மே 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 தேரா தேரா தேரா. நன்றி நன்றி நன்றி.